யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். வேத வாக்கியங்களை araainthu paarungal, அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவனுண்டு உண்டென்று எண்ணுகிறீர்களே. எப்படி பார்த்தீங்களா? மகத்துவங்கள் ஆராய்ந்து முடியாதது. அந்த மகத்துவங்கள்லேயே மேலானது, வானங்களுக்கு மேலாகவும் ஒரு மகத்துவத்தை வைத்திருக்கிறார். அதுதான் பரலோகம். அந்த பரலோகத்தின் மகத்துவங்களை எல்லாவற்றையும் மனுக்குலத்துக்கு இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார் சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த மகத்துவத்தை ஒவ்வொருத்தரும் தேடி தேடி வாசிக்கும் போது ஒரு மனிதன் எதை அடைகிறானா? நித்திய ஜீவனை அடைகிறானா. எதன் வழியாய் நித்திய ஜீவனை அடைகிறான்? இந்த வசனங்களெல்லாம் கடைபிடிச்சாப்புல நடந்துட முடியும்னா வசனம் நிறைய இருக்கு, எப்படி கடைபிடிக்கணும் பையங்க. கடைபிடிச்சவர் நடந்து காட்டுனவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அதான் இந்த வசனம் சொல்லுது பாருங்க முப்பத்தி ஒன்பதுல, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளை இயேசு கிறிஸ்து தான். அவ்வளோ பெரிய மகத்துவம், ஆராய்ந்து முடியாத மகத்துவத்துக்கு ஒருவர் நம்மளை இலவசமா கூட்டு போறார். இந்த பூமி வெந்துருகி சாம்பலாகும், வானங்கள் எல்லாம் மடமடவென்று போகும். ஆனாலும் கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களோ திடமனதாக இருப்பார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களை நிச்சயமாக அழைக்க வருவார். அந்த வசனம் எவ்வளவு உண்மை, அவ்வளவு மகத்துவங்களை நீங்க தேடுங்க. இந்த பூமியின் மகத்துவங்களை விட்டு உங்களுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற அந்த பரலோக மகத்துவத்துக்காக நீங்கள் இந்த பூமியில எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிறீர்கள் என்பதை முதலாவது சிந்தித்து பாருங்க. வாழ அர்ப்பணிங்க. பரிசுத்த வேதாகமம் வாசிச்சா எங்க எங்கெல்லாம் இன்னும் நீங்க சரி செய்ய வேண்டியிருக்குங்கிறத அறிந்து சரி செய்து கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவத்தை உங்களுக்காண்டி தான் வச்சிருக்கிறார். அந்த மகத்துவத்துக்கு போற வாழ்க்கையும் ஆராய்ந்து முடியாதுங்க. ஆண்டவருக்குள்ள கீழ்ப்படிஞ்சு வாழ்கிறவங்க எவ்வளவோ ஒழுக்கமாக வாழ்கிறாங்கன்னு மற்றவங்க சொன்னாலும் அவங்க இன்னும் சொல்லுவாங்க, இன்னும் நான் கீழ்ப்படிய வேண்டியது நிறையா இருக்கும். அதை ஆராய்ந்து முடியாது. ஆராய்ந்து அவ்வளோ பெரிய மகத்துவத்தின் தேவனானவர் இவ்வளவு மகத்துவத்தையும் சும்மா அவருடைய பெருமைக்குன்னு வச்சிருக்கல, உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் அவர் வைத்திருக்கிறார். ஒரு தாய் தகப்பன் தான் பிள்ளைக்காக எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்திட்டு ஏங்கி நிற்கிறது போல பரலோக தேவன் நமக்காக கிறிஸ்துவையும் அனுப்பி, கிறிஸ்து நமக்காக அந்த கல்வாரி சிலுவையிலே ஜீவனையும் விட்டு உயிரோடு எழுந்து பரமேறி இன்னமும் ஆயத்தம் பண்ணி உங்களை அழைக்க வருவேன் பரிசுத்தாவின் பலனை கொடுத்து நடத்தினாலும் இன்னும் ஆண்டவருக்குள்ள முழு மனதாக வர தெரியாம, இன்னும் ஆண்டவருக்குரிய சாட்சிகளாய் நிற்க தெரியாம, உலகத்தின் பெ மேன்மை, உலகத்தின் பெருமை, உலகத்தில் இருக்கிற ஐஸ்வர்யம் தான் வேணும் வேணும்னு ஓடி ஓடி வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிற எத்தனை தேவ பிள்ளைகள் இன்னைக்கு உண்டு. அப்படி நீங்க இருக்காதீங்க. ஆராய்ந்து பாருங்க. ஆராய்ந்து முடியாத மகத்துவங்கள் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அவர் வரும்போது நாம் அவரை போலவே இருப்போமா? அர்த்தம் புரியுதா? அவர் பரிசுத்தர், அவர் வரும்போது நாம் அவரை போலவே இருப்போமா? ஏன் இந்த பூமியில பதினொன்னுலையோ பதிமூணுலையோ எட்டு வயசுலையோ Jesus வின் அன்பை முழு மனதோட தெரிஞ்சுக்கிட்டீங்க. தெரிஞ்ச பிறகு அவர்கிட்டயே வாழ்க்கை கொடுத்து அவர் சொன்னபடியே நடந்து வந்தீங்கன்னா நீங்களும் அவரை போலவே இருப்பீங்க.
அவர் வரும்போது எல்லாரும் அவரை போல இருக்கிறவங்கள தான் அவர் ஏற்றுக்கொள்ள போறாரு. அவரை போலவே தாழ்மை, அவரை போலவே ஒழுக்கம், அவரை போலவே நற்பண்புகள், அவர் சொல்லி கொடுத்தது போல எறும்பை பார்த்து கத்துக்கொள், குழிமுசலை பார்த்து கத்துக்கொள், சிலந்தி பூச்சியை பார்த்து கத்துக்கொள் என்ற மாதிரி மனிதன் எங்கேயாவது கத்துக்கொண்டு பரலோகத்துக்கான மேன்மையை சம்பாதித்து வைத்திருப்பானானால் அவனும் அவரை போலவே இருப்பான். Jesus கிறிஸ்து எவ்வளவு நல்லவர்னு பார்த்தீங்களா? ஆனா Jesus கிறிஸ்து வந்து எவ்வளவு உவமைகளை சொன்னாருன்னு தெரியுமா? ஏன் இவைகளை பார்த்தாலும் திருந்துன்னு. இரண்டு மகன்கள் ஒரு தகப்பனுக்கு இருந்தாருன்னு சொன்னாரு. அதுல ஒருத்தன் காசை வாங்கிட்டு ஓடி போனா ஒருத்தன் இருந்தானாரு. இன்னொன்று இரண்டு மகன்கள்னு சொல்லியிருப்பாரு. அதுல மூத்தவனுக்கு ஒரு வேலையை சொல்லுவாரு தகப்பன், உடனே செய்கிறேன்ட்டு அவன் செய்யாம போயிடுவான். இரண்டாவது கேட்க மாட்டான். ஆனா அதுக்கடுத்து மனமுகந்து அதை செய்வான். இப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஆ? எஜமானை குறித்து சொன்னாரு, ஆயத்தம் பண்ணி வச்ச கல்யாண விருந்தை பத்தி சொன்னாரு. இதெல்லாம் ஏன் சொன்னாரு? உங்கள் வாழ்க்கை அநேகரால் ஆராய்ந்து முடியாத அளவுக்கு பல திருத்தங்களோடு மாறும். அது மாறுவது தான் அதனுடைய மகத்துவத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.